இல்லை, ஒரு காலம் இருந்தது. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து கூட்டணியில் சேர்த்துக்காதீங்க, சேர்த்துக்கிட்டா அந்த ஓட்டு வராது, இந்த ஓட்டு வராது, இப்படியெல்லாம் சொல்லி vck மீது ஒரு அவதூறு முத்திரையை குத்தி, ஒரு வன்முறை முத்திரையை குத்தி அவதூறு செய்யக்கூடிய ஒரு நிலை என்பது இருந்துச்சு. ஆனால் அப்படியே இன்னைக்கு பாருங்க, மாறி மாறி கட்சிகள் வந்து vck எங்கள் கூட வரும்னு சொல்கிறதும், அங்கே வரும் இங்கே வரும்னு சொல்கிறதும், இல்லை இல்லை அவங்க எப்போதுமே எங்களோட தான் இருப்பாங்க என்று இப்போது இருக்கக்கூடிய கூட்டணி சொல்வதுமான ஒரு சூழல் நம்ம பார்க்கிறோம். ஜெயலலிதா அம்மையாரும் கூட்டணி வச்சாங்க, ops உம் கூட்டணி வச்சாரு, எடப்பாடியும் கூட்டணி வச்சாரு, ttv dinakaran உம் கூட்டணி வச்சுட்டார். இப்போ அதிமுக இருந்து எத்தனை ஃபேக்டர் புரிஞ்சாலும் எல்லாரும் bjp யோட அப்படிங்கிறது தான் இந்த 20 ஆண்டுகள்ல நம்ம பார்க்கிறோம். அது நாங்களா பேசுறோம், அவங்களுக்கு அந்த தேவை இருக்கு, ஒரு கூட்டணி வலுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு, அதனால அவங்க பேசுறாங்க. அப்ப அது உடனே ஊடகங்கள் என்னவா மாறுது, ஏதோ நாங்க போய் அதிமுக கேட்ட மாதிரியான ஒரு தோற்றத்தையும் உருவாக்கணும். உதயநிதி எப்படிப்பட்டவர், அவர் என்ன வேலை செய்யறார் அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வந்து எடப்பாடி சொல்றதுங்கிறது ரொம்ப அபத்தமானது. ஏன்னா எடப்பாடி எப்படிப்பட்டவர், அவர் எப்படி வந்திருக்காருங்கிறது ரொம்ப முக்கியமானது.
25 ஆண்டு கால திறமையின் அடிப்படையில்
கரெக்டு. நீங்க வந்து
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
vck குறித்து தான் இப்போ 2026 தேர்தலை முன்வைத்து ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது. இதில் இன்பதுரை அப்படிங்கிற அதிமுக நிர்வாகி thirumavalavan நம்மோடு தான் இருப்பார்னு ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். உடனே அதுக்கு thirumavalavan அவர்களும் நாங்கள் வந்து எப்பவுமே மக்களோடு இருப்போம்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். முதல்வர் அவர்கள் எக்ஸ்தலத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. திருமா அவர்களுடைய உள்ளத்தை நான் அறிவேன், என்னுடைய உறுதியான நிலைப்பாட்டை அவர் அறிவார்னு சொல்லி அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. 2026 தேர்தல் குறித்து அந்த vck வை சுற்றியே அந்த அதிமுக திமுக குறித்தான கூட்டணி நிலைப்பாடு குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, ஒரு காலம் இருந்தது. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து சேர்த்துக்காதீங்க, கூட்டணியில் சேர்த்துக்காதீங்க, சேர்த்துக்கிட்டா அந்த ஓட்டு வராது, இந்த ஓட்டு வராது, அந்த சமுதாயம் ஓட்டு போடாது, இந்த சமுதாயம் ஓட்டு போடாது, கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய சிக்கலாயிடும், அங்கே சிக்கலாயிடும், இப்படியெல்லாம் சொல்லி vck மீது ஒரு அவதூறு முத்திரையை குத்தி, ஒரு வன்முறை முத்திரையை குத்தி அவதூறு செய்யக்கூடிய ஒரு நிலை என்பது இருந்துச்சு. ஆனால் அப்படியே இன்னைக்கு பாருங்க, மாறி மாறி கட்சிகள் வந்து vck எங்கள் கூட வரும்னு சொல்கிறதும், அங்கே வரும் இங்கே வரும்னு சொல்கிறதும், இல்லை இல்லை அவங்க எப்போதுமே எங்களோட தான் இருப்பாங்க என்று இப்போது இருக்கக்கூடிய கூட்டணி சொல்வதுமான ஒரு சூழல் நம்ம பார்க்கிறோம். இது எதனால் அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த இடத்திலிருந்து இப்போ எந்த இடத்துக்கு வந்திருக்குது அப்படிங்கிறத இது காட்டுது. மிக மிக ஒரு பின்தங்கிய நிலைமையிலிருந்து மிகப்பெரிய அளவுக்கு எழுச்சி பெற்று இந்த கட்சி வந்திருக்குது அப்படிங்கிறத இந்த கட்சியினுடைய வளர்ச்சியை காட்டுது. அதுக்கப்புறம் எங்கள் தலைவர் வந்து நேரத்துக்கு ஒரு நிலைப்பாடு எடுக்கக்கூடிய ஒரு தலைவர் கிடையாது. ஒரு நம்பகத்தன்மை உள்ள தலைவர். எந்த கூட்டணியில் இடம்பெற்றாலும் அதை வெளிப்படையாக அறிவித்து கொள்கை அளவில் உடன்பட்டு அந்த கூட்டணிக்கு மிகவும் ஒரு நண்பனாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர். அது அவருடைய அரசியல் வாழ்க்கை வந்து வெளிக்காட்டுது. அதனால இவர் நம்ம கூட்டணியில் இருக்கணும்னு ஒரு கூட்டணி நினைக்கிறதும், நம்ம கூட வந்துடணும்னு இன்னொரு கூட்டணி எதிர்பார்க்கறதுமான ஒரு நிலை ஏன் வந்திருக்குன்னா அவருடைய அந்த அரசியல் நிலைப்பாடுகள் உறுதித்தன்மை தான் காரணம். அதிமுகவுக்கு இன்னைக்கு என்ன சிக்கல்னா, கூட்டணி அமையாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது அதிமுக. அவங்களுக்கு ஒரு வலுவான கூட்டணி அமையலை, அவங்க கட்சியும் ஒருங்கிணையலை, கூட்டணியும் வந்து சரியாக அமையலை. bjp யோட இருந்து உறவை முறிச்சிட்டு வெளியே வந்துட்டா ஒரு நல்ல கூட்டணி அமைஞ்சிரும்னு எதிர்பார்த்தாங்க, ஆனால் அமையலை. இப்போ அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, எப்படியாவது வந்து vck வந்துடாதா, எப்படியாவது வேல்முருகன் வந்துட மாட்டாரா, எப்படியாவது இடதுசாரிகள் வந்துட மாட்டாங்களா, எப்படியாவது காங்கிரஸ் வந்துடாதா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அவங்கள்ட்ட இருக்குது. அதான் bjp இல்லையே, bjp இல்லைன்னா இப்படி ஒரு கூட்டணி தான் நான் அமைக்கணும். இப்போ இந்த கூட்டணி கட்சிகள் பூரா திமுகவோட தானே இருக்காங்க. bjp எதிர்க்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் திமுகவோட இருக்குது. அப்போ திமுகவோட இருந்தால் எப்படி வந்து bjp க்கு எதிரான ஒரு வலுவான அணியை கட்டுறது? அப்போ bjp யும் வேண்டாம், bjp க்கு எதிரான ஒரு வலுவான அணியை கட்டணும்னா அந்த எதிர்கட்சிகள் பூரா திமுகவோட கூட்டணியில் இருக்கும். அப்போ இந்த கட்சிகள் வந்தால் மட்டும்தான் அதிமுகவால் ஒரு வலுவான அணியை கட்ட முடியும். திமுகவுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வலுவான அணியை அதிமுகவால் எப்போ கட்ட முடியும்னா திமுக அணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் அதிமுக பக்கம் வரணும். அதனால அதிமுக திரும்ப திரும்ப அந்த வலையை வீசுது. அது நடக்காதுங்கிற ஒரு சூழல் தெரிஞ்ச உடனே தான் எடப்பாடி வந்து அப்படியே டோனை மாற்றினார். தேர்தல் நேரத்தில் தான் முடிவு செய்வோம், ஒத்த கருத்துள்ள கட்சிகள்லாம் எங்கள் தலைமையில் வந்து திரளலாம் அப்படின்னு திரும்ப bjp க்கு ஒரு மெசேஜ் சொல்லி பார்த்தாரு. அது என்னாச்சுன்னு தெரியல. அடுத்த நாளே திரும்ப பல்டி அடிச்சு இல்லை இல்லை bjp யோட கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவருடைய நிலைப்பாட்டில் ஒரு உறுதித்தன்மை இல்லை, மாறி மாறி பேசுறார். இப்போ மாறி மாறி பேசக்கூடியவரை நம்பி எந்த கட்சி போவோம், யார் போவாங்க? அதுவும் bjp எதிர்ப்பில் திமுக உறுதியாக இருக்குது, நல்லா தெரியுது. அவங்க வந்து ஏற்கனவே ஒரு முறை கூட்டணி வச்சதுக்கே வந்து அதுக்கு மிகப்பெரிய விலை கொடுத்தாங்க. அதை எவ்வளோ பெரிய ஒரு சிக்கலுக்கு அவங்க உள்ளானாங்கன்னு தெரியும். அதுக்கப்புறம் இன்னைக்கு அந்த அணியை முறிச்சிட்டு வந்து 2004 பிறகு இது வரைக்கும் bjp எதிர்ப்பில் உறுதியாக இருக்காங்க. காங்கிரஸ் தலைமையிலான ஒரு அணியை கட்டுறதுலையும் தமிழ்நாட்டில் அந்த அணியை வந்து உறுதிப்படுத்துறதுலையும் மீண்டும் மீண்டும் களத்தில் அவங்க தெளிவாக இருக்காங்க. அந்த தெளிவு அதிமுக இல்லை. இந்த 20 ஆண்டு காலத்தில் திமுக அந்த தெளிவை பார்க்க முடியுது. 2004லேருந்து 2024 வரைக்கும் ஆகிப்போச்சு 20 ஆண்டுகள். 20 ஆண்டுகளில் அதிமுக எத்தனை முறை bjp யோட போயிருக்கு?
20 ஆண்டுகளில் திமுக அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு போகல. அப்போ இந்த 20 ஆண்டு கால பயணமே நமக்கு சாட்சியாக இருக்குது. அதிமுக பல முறை bjp யோட போனாங்க, அப்புறம் கூட்டணி இல்லைன்னாங்க, மோடி எதிர்ப்பு பேசினாங்க, மோடியா லேடியான்னு கேட்டாங்க. ஜெயலலிதா அம்மையாரும் கூட்டணி வச்சாங்க, ops உம் கூட்டணி வச்சார், எடப்பாடியும் கூட்டணி வச்சார், ttv dinakaran உம் கூட்டணி வச்சுட்டார். இப்போ அதிமுகல இருந்து எத்தனை ஃபேக்டர் பிரிஞ்சாலும் எல்லாரும் bjp யோட அப்படிங்கிறது தான் இந்த 20 ஆண்டுகளில் நம்ம பார்க்குறோம். ஜெயலலிதா அம்மையார்ல இருந்து ttv dinakaran வரைக்கும் பார்க்குறோம். அப்போ இப்படிப்பட்டவர்களை நம்பி எப்படி வந்து bjp எதிர்ப்பு கட்சிகள் போய் சேரும்? டிடிவி போன எலெக்ஷனில் என்ன சொன்னார்? நான் உயிரே போனாலும் பரவாயில்ல, என்ன ஒரு 20 வருஷம் ஜெயிலில் வைப்பீங்களா, ஒரு 30 வருஷம் வைப்பீங்களா, வச்சுட்டு போங்க பரவாயில்ல, அதுக்காக bjp யோட நான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன்னு 2019 சொன்னார்ல. என்னாச்சு கடைசியில்? கடந்த தேர்தலில் என்ன பண்ணார்? இப்போ 2024 தேர்தலில் bjp யோட போய் சேர்ந்துட்டார். அப்போ அவங்களுடைய எதிர்ப்பு நிலைப்பாடுங்கிறது ஒரு 5 வருஷம் 3 வருஷம் கூட தாக்கு பிடிக்க முடியல அவங்களால. bjp எதிர்த்து களத்தில் 3 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் கூட அவங்களால அந்த எதிர்ப்பு அரசியலை கொண்டு போக முடியல. ஆனால் திமுக 3 முறை மோடியை வீழ்த்தி இருக்கிறது. 3 முறை அந்த எதிர்ப்பில் உறுதியாக நிற்கிறாங்க. 3-4 தேர்தலை கடந்து விட்டது. இன்னும் வந்து அவங்க அதில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாமல் உறுதியாக நிற்கிறாங்க. அதனால தான் இந்த கூட்டணி வலுவாக இருக்குது. 2017 ஒருங்கிணைந்த கூட்டணி 2024 தேர்தலையும் கடந்து 2026 29க்கும் தொடரும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஏன் உறுதியாக நிற்கிதுன்னா அந்த உறுதி நிலைப்பாடு தான். bjp எதிர்ப்பு நிலைப்பாட்டில் காட்டக்கூடிய உறுதி தான் இந்த கூட்டணியை உறுதியாக வச்சிருக்குது, வலுவாக வச்சிருக்குது. இது அதிமுக முதல்ல புரியணும். வந்துருங்க வந்துருங்க வந்துருங்கன்னா எப்படி வருவாங்க? வரக்கூடிய அளவுக்கு உங்கள்கிட்ட bjp எதிர்ப்பு செயல்பாடு என்ன இருக்கு?
இந்த குழப்பத்தை vck தான் உருவாக்குது. இப்போ கூட என்ன சொல்றாரு thiruma valavan அவர்கள், மக்களோடு தான் கூட்டணிங்கிறார், ஒரு பொடி வச்சு பேசுறாரு.
இல்லைங்க, இந்த கூட்டணி தொடரும்னு சொல்லிட்டாரு. இந்த கூட்டணியை முடிச்சிக்க வேண்டிய எந்த தேவையும் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாரு. இந்த கூட்டணியை உருவாக்குனதுல எங்களுக்கு பெரிய பங்கு இருக்குது, நாங்களே உருவாக்கிட்டு நாங்களே உடைப்போமான்னு கேட்டுட்டாரு. திமுகவோட தான் கூட்டணி, அதுல எந்த மாற்றம் இல்லைன்னு உறுதிபட தெரிவிச்சிட்டார். நேத்து என்ன மேடைன்னு பார்க்கணும் நீங்க. அது ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய இந்த கிரிமினல் சட்டங்கள், அது தொடர்பான எதிர்ப்பு கூட்டம் வழக்கறிஞர்கள் ஒருங்கிணைச்சிருக்காங்க. எல்லா கட்சியும் கூப்பிடுவாங்க, எல்லா கட்சி உறுப்பினர்களும் அந்த மேடையில் இருக்காங்க. திமுகவும் அந்த கூட்டத்துக்கு வந்திருக்கு. அந்த இடத்துல எங்க தலைவரா வந்து நாங்கள் அதிமுகவோடு களத்தில் நிற்க ஆசைப்படுகிறோம் அப்படின்னு சொன்னாரு. அதிமுகவை சார்ந்தவர் சொல்றார், நம்மோட தான் thiruma valavan இருப்பார், தமிழ்நாடே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது, அவர் என்ன நிலைப்பாட்டை எடுப்பார்னு அப்படின்னு அதிமுக பேசுது. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? அப்படி இருந்தும் கூட அங்க தலைவர் வந்து அந்த இடத்துல என்ன சொல்றாரு, நாங்கள் மக்களோட எப்பவும் இருப்போம், உங்களோட இருப்போம் கண்டிப்பா. எப்போ? பொது பிரச்சனைக்கு.
பொது பிரச்சனையில இன்னைக்கு எப்படி அதிமுகவோட இந்த மேடையில் உட்கார்ந்து இருக்கோமோ இதே மாதிரி எல்லா பிரச்சனையிலையும் வாங்க நம்ம சேர்ந்துருப்போம். திமுகவும் வருது அந்த மேடைக்கு, எல்லாரும் வர்றாங்க. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய வேல்முருகன் அந்த மேடையில் இருக்காரு, கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க. அப்போ பொது பிரச்சனைக்கு நாம ஒன்னா இருப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேர்தல் நிலைப்பாடு, அரசியல் நிலைப்பாடை இதோட முடிச்சு போடாதீங்க. அப்ப எங்கள்கிட்ட இருக்கிறது மிகப்பெரிய ஒரு தெளிவான நிலைப்பாடு இல்லை. இதுல என்ன குழப்பம் இருக்கு?
இல்லை, முதல்வர் அவர்களுடைய பதிவு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது ஒரு அச்சத்தின் வெளிப்பாடாக பார்க்கலாமா, இல்லைன்னா vck ஒரு குழப்பத்தில் இருக்குது, அப்படி குழம்பாதீங்க, நாங்கள் எப்பவுமே உங்க கூட இருக்கிறோங்க அந்த மாதிரி பார்க்கலாமா?
vck குழப்பத்திலே இல்லை, vck குழப்பத்தில் இருக்குன்னு சொல்லி ஊடகங்கள் ஒரு தோற்றத்தை உருவாக்குறீங்க. vck எந்த குழப்பத்திலும் இல்லை, vck தெளிவாக இருக்கும். மக்கள் பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, கட்சி தொடங்கின நாள்ல இருந்து மக்கள் பிரச்சனைக்காக யாரோடையும் சேரும், எதிர்நிலையில் இருக்கக்கூடிய கட்சிகளோடையும் சேர்ந்து பயணிப்போம், பயணித்திருக்கிறோம், இப்போதும் பயணிக்கிறோம். நேற்று உள்ள மேடை அதுக்கு சாட்சி. நேற்று போடப்பட்ட மேடை என்பது வழக்கறிஞர்கள் போட்ட மேடை, ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய அந்த சட்டங்களை எல்லாம் எதிர்த்து நடைபெறுகிற ஒரு கூட்டம். அந்த இடத்துல எல்லாரும் சேர்ந்தானே நிற்கணும். இப்போ நீட்டு விலக்குன்னு சொல்லி சட்டமன்றத்தில் எல்லா கட்சியும் சேர்ந்தானே நிற்கிறோம், bjp மட்டும்தானே தனியாக நிற்கிது. மொழிக் கொள்கை விஷயத்தில் எல்லா கட்சியும் சேர்ந்தானே நிற்கிறோம், bjp மட்டும்தானே எதிராக நிற்கிது. எத்தனையோ விஷயங்கள்ல தமிழ்நாட்டு கட்சிகள் ஒரே மேடையில் தான் நிற்கிறோம், ஒரே கருத்தில் தான் நிற்கிறோம், ஒரே களத்தில் தான் நிற்கிறோம். அப்போ கருத்தும் களமும் பல விஷயங்கள்ல நமக்கு உடன்பட்டு போகக்கூடிய அளவில் தமிழ்நாட்டினுடைய சூழல் இருக்கு. அதனால அது தொடரும், அது தொடரணும். இன்னும் கூட இதுல வந்து ஒரு கட்சி மாச்சரியங்களை கடந்து ஒன்றிணையணும் அப்படின்னு தான் எங்க தலைவர் பேசுறாரு. அதனால எங்கள்கிட்ட எந்த குழப்பமும் இல்லை. முதலமைச்சர் இந்த கூட்டணியினுடைய போக்கு எப்படி இருக்கு, இதுல எந்த விதமான ஒரு கீறலும் கிடையாது, நாங்க எல்லாருமே ரொம்ப ஒரு உறுதியா இருக்கோம் அப்படிங்கிறத வெளிப்படுத்துறார். எங்க மேல அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, அவங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நாங்க களத்துல உறுதியா நிற்கிறோம், எங்கள் உள்ளத்தை அவர்கள் அறிவார்கள், அவர்கள் உள்ளத்தை நாங்கள் அறிவோம்னு இந்த ஊகங்களுக்கு பதில் சொல்றார். அவ்வளவுதான். இந்த அன்றாட கிளப்பி விடப்படுதில்ல, அங்க போயிடுவாரா இங்க போயிடுவாப்ப. நேற்று சும்மா ஒரு பொது மேடையில சந்திச்ச இடத்துல வந்து எங்களோட தான் இருக்கிறார், தமிழ்நாடே எதிர்பார்த்து காத்திருக்குதுன்னு அதிமுக பேச வேண்டிய ஒரு நிலை வந்திருக்குதுல்ல. அது நாங்களா பேசுறோம், அவங்களுக்கு அந்த தேவை இருக்கு, ஒரு கூட்டணி வலுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு, அதனால அவங்க பேசுறாங்க. அப்ப அது உடனே ஊடகங்கள் என்னவா மாறுது, ஏதோ நாங்க போய் அதிமுக கேட்ட மாதிரியான ஒரு தோற்றத்தையும் உருவாக்கணும். அதிமுக நிர்வாகி பேசுறாரு, அவங்களுக்கு அந்த தேவை இருக்கு, அதனால பேசுறாரு. எங்களுக்கு அந்த தேவை இல்லையா, நாங்க ஒரு வெற்றிகரமான கூட்டணியில் இருக்கோங்கிறத உறுதிப்படுத்திட்டோமே. அப்ப மீண்டும் மீண்டும் vck முன்வைத்து ஒரு கருத்துருவாக்கம் கட்டமைக்கப்படும் போது அதை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை எங்களுக்கும் இருக்கு, திமுகவுக்கும் இருக்கு. அதனால முதலமைச்சர் கடிதத்துல வாஞ்சியா தன்னுடைய வார்த்தைகளை வெளிப்படுத்தியிருக்கார்.
இல்லை, ஒருபுறம் vck குறித்து அதிமுகவுடைய நிலைப்பாடு இருக்கும் பொழுது உதயநிதி அவர்கள் எடப்பாடி குறித்து ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறாரு. சேலத்தில் ஐடி ரைடு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட்டணி இல்லைன்னாரு, ஐடி ரைடு வந்த உடனே கூட்டணி ஒத்த கருத்து அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு ரைடு வந்துச்சுன்னா பாஜகவுடைய தன்னுடைய கட்சியை இணைச்சிருவாருன்னு சொல்லி அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, இணைச்சிருவாருங்கிறது எதிர்காலம்.
அது குறித்து
ஏற்கனவே கடந்த காலம் ஏற்கனவே அப்படிதானே இருந்தது, இணைச்சிட்டாங்கல்ல.
கூட்டணி
எங்க கூட்டணியா வச்சிருந்தாங்க? அதிமுக bjpங்கிறது ஒரு கூட்டணியாவா இருந்தது?
கூட்டணியா இருந்துச்சா அல்லது பாஜகவினுடைய அங்கமாகவே அதிமுக இருந்துச்சா? இப்போ கூட்டணியா இருந்தா நீங்க வந்து டெல்லி மாநில அரசினுடைய அதிகாரத்தை பறிப்பதற்கு ஒன்றிய பாஜக அரசு சட்டம் கொண்டு வருது. அதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுக போய் ஆதரிக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? மாநில சுயாட்சி பேசுகிற மண்ணிலிருந்து நம்ம கட்சி நடத்துகிறோம். மாநில சுயாட்சின்னா தமிழ்நாட்டுக்கு மட்டுமா? ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களுக்கு தானே. அப்போ மாநில சுயாட்சியினுடைய கரு தமிழ்நாடு தான். அதை இந்தியாவுக்கே அதை வந்து பிரகடனம் செய்த மாநிலம் தமிழ்நாடு தான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு கட்சிக்கு பேர். மாநில சுயாட்சி குறித்து அண்ணா தான் நாடாளுமன்றத்தில் அவ்வளவு வீரமிக்க தீரமிக்க உரையாற்றினவர். அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இந்திய மாநிலங்களுக்கும் புரிய வைத்தவர். அப்படிப்பட்டவர் பெயரால் நடத்தப்படுகிற கட்சியில அவருடைய வழித்தோன்றலாக தங்களை காட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் போய் டெல்லி மாநில அரசினுடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடிய மசோதாவுக்கு ஆதரவு கொடுக்கலாமா? அதுக்கான தேவை என்ன வந்துச்சு? அப்போ உங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லையே, நீங்க போய் ஆதரவு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே, ஆனா போய் ஆதரவு கொடுக்குறீங்க. ஏன்? bjp ஒரு நிலைப்பாடு எடுத்துடுச்சு, அதை எதிர்க்கக்கூடாது, அதுதானே. அப்போ அதிமுக ஒரு நிலைப்பாடு எடுத்து அதை அதிமுக எதிர்க்கக்கூடாதுன்னா புரிஞ்சுக்கலாம். ஒரே கட்சி தன்னுடைய கருத்திலிருந்து முரண்பட முடியாது. bjp வேற கட்சி, அதிமுக வேற கட்சி. bjpக்கு வேற கொள்கை, அதிமுகவுக்கு வேற கொள்கை. bjp என்ன வேணாலும் நிலைப்பாடு எடுக்கலாம், அதிமுக எல்லாத்தையும் போய் ஆதரிக்கலாமா? அப்போ bjp எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு தொடர்பே இல்லாமல் அந்த விஷயத்துல போய் அதிமுக ஆதரவு ஏன் கொடுத்துச்சு? அப்ப bjp வேற அதிமுக வேறன்னு எப்படி நீங்க அதுல இருந்து எடுத்துப்பீங்க? ரெண்டும் ஒன்று, ஒரே கருத்துல பயணிக்கிறாங்கிறதுனால தானே அந்த ஆதரவு கொடுத்தாங்க. உணவு பாதுகாப்பு சட்டத்தை ஏற்றுக்கிட்டாங்க, உதய மின் திட்டத்தில் கையெழுத்த போட்டாங்க, ஜிஎஸ்டிக்கு கையெழுத்த போட்டாங்க, நீட்டு விலக்குக்கு வந்து வாங்க முடியாமல் போய் சரண்டர் ஆனாங்க. எத்தனை எத்தனை விஷயங்கள். அமித்ஷா வர்றாருன்னு சொல்லிட்டு அதிமுக கொடி கட்டிட்டு போய் தொண்டர்களை விட்டு ஏர்போர்ட்ல வரவேற்று அழைச்சிட்டு வந்தாங்க. எந்த கட்சி செஞ்சிருக்கு? அப்போ கூட்டணி கட்சியா அவங்க பார்க்கல, சொந்த கட்சியா பார்க்கறதுனால தான் நம்ம கட்சி தலைவர் வர்றாரு போய் வரவேற்போம் அப்படின்னு போயிட்டாங்க. இன்னொரு கட்சி தலைவரை வரவேற்கிறதுக்கு இன்னொரு கட்சியில இருந்து போவாங்களா ஆட்கள்? ஏதாவது லாஜிக் இருக்கா? அமித்ஷா வர்றாருன்னா bjp கொடி கட்டிட்டு bjp நிர்வாகிகள் தொண்டர்கள் போவாங்க. அமித்ஷா வருகைக்கு அதிமுக தொண்டர்கள் ஏன் போகணும்? அப்போ அது வேற ஒரு கட்சி இல்லை, வர்றவர் வேற ஒரு தலைவர் இல்லை, நம்ம தலைவர் தான் வர்றாரு அப்படிங்கிற மனோநிலை இந்த கட்சிக்குள்ள ஊட்டப்பட்டுருச்சு. அதனாலதான் கொடியை கட்டிட்டு போனாங்க. இப்படி எந்த கட்சியும் போனது இல்லைல்ல. இதுதான் சொல்றோம். அப்போ முழுக்க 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 கடந்த காலங்களில் அதிமுகவை பாஜக தன் கைப்பிடிக்குள் வைத்துக்கொண்டு இவர் தான் வரணும் அப்படின்னு சொன்னா அவர் வருவார், இவர் வரக்கூடாது அப்படின்னா அவர் வரமாட்டார். இப்போ சசிகலா அம்மையார் வரக்கூடாது அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் சொன்னாங்களா, bjp சொல்லிச்சா?
இப்போ அதிமுகங்கிறது தனி கட்சி, bjpங்கிறது தனி கட்சி, இது வேற அது வேறன்னா இந்த கட்சிக்குள்ள சசிகலா அம்மையார் வரக்கூடாதுன்னு இந்த கட்சியில் யாராவது சொன்னாங்களான்னு கேட்குறேன். ops சொன்னார், ops அவருடைய சொந்த கருத்தை சொன்னாரா? இது இந்த கேள்வி இருக்குல்ல. அப்போ ops தூண்டி விட்டு சொல்ல வச்சது யாரு?
குருமூர்த்தி.
bjp. குருமூர்த்தி யாரு? அவர் என்ன திராவிட இயக்க பாரம்பரியத்தில் உள்ளவரா? திராவிடர் கழகத்திலிருந்து வந்தவரா? அவர் ஆர்எஸ்எஸ்காரர், ஆர்எஸ்எஸ் அமைப்பிலேயே பொறுப்பாளராக இருக்கார். அப்படிப்பட்டவர் bjpயினுடைய நலம் விரும்பியா இருக்கிறவர், bjpக்காக லாபி செய்யக்கூடியவர், bjpக்காகவே இயங்கக்கூடியவர். ops தூண்டி விட்டு போய் தர்ம யுத்தம் நடத்து பிரச்சனையை பண்ணுன்னு சொல்லி தூண்டி விடுறாரு அப்படின்னா என்ன நோக்கம்? அதுக்கு ops இரையாகிறாருன்னா அப்போ ops சொந்த கருத்துல இருந்து அதை செய்யல, மேலிருந்து சொல்லப்படுது, அதுக்கு கட்டுப்பட வேண்டிய நெருக்கடி அவருக்கு இருக்கு. இல்லைன்னா ரைடு வரும், இல்லைன்னா ops மேல ரைடு வரும். அப்போ ops அதுக்கு பணிகிறாரு, பணிந்து சசிகலா அம்மையாரை எதிர்க்கிறார். எதிர்த்த உடனே என்ன ஆகுது? அவர்கிட்ட ஒரு 11 எம்எல்ஏக்கள் தான் கூட போறாங்க. சசிகலா அம்மையார்ட்ட தான் 122 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அவங்க இவங்களை முதலமைச்சர் ஆக்குங்கன்னு லெட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னதப்படி தானே நடந்திருக்கணும். நடந்துச்சா? நடக்கல. அப்போ அதை யார் நடத்தாம ஆக்குனா? ஆனா ops நினைச்சதெல்லாம் நடந்ததுல. ops அந்த அளவுக்கு அந்த கட்சியில வலிமையா இருந்தாரா? ops பின்னாடி ஒட்டுமொத்த அதிமுகவும் திரண்டுருச்சா? ops எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் ஆதரிச்சாங்களா? எதுவுமே இல்லாம ops சொன்னது எப்படி நடந்துச்சு? ops சொன்னது எது? சசிகலா அம்மையார் வெளியே போனோம், நடந்துச்சா இல்லையா? அப்போ பெரும்பான்மையாக அந்த கட்சி உறுப்பினர்கள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த கட்சியிலிருந்து ஒரு வெறும் 11 எம்எல்ஏக்களோட வெளியே போற ஒருத்தர் ஒரு முடிவு சொல்றாரு. இந்த முடிவு நடக்குது, அந்த முடிவு நடக்கல. அப்ப அந்த கட்சியை வந்து யார் நடத்தினா? இந்த கேள்வி இருக்குல்ல. தினகரனை வந்து டார்கெட் பண்ணது யாரு? எடப்பாடியை வந்து டார்கெட் பண்ணது யாரு? அதுக்கப்புறம் எடப்பாடி வந்து பணிஞ்சாரு, அப்புறம் தினகரன் பணிஞ்சாரு. இது எல்லாம் யார்கிட்ட பணிஞ்சாங்கன்னு பாருங்க. காங்கிரஸ்ட பணிஞ்சாங்களா? திமுக பணிஞ்சாங்களா? யார்கிட்ட பணிஞ்சாங்க? இவங்க எல்லாரும் யார்கிட்ட பணிஞ்சாங்க? bjp பணிஞ்சாங்க. bjp ஏன் பணிஞ்சாங்க? அப்ப bjp அதிமுகவை தன் கையில வச்சுட்டு இப்படிப்பட்ட பிளவுகளை உருவாக்கி அந்த கட்சியை சிதைச்சு அழிச்சு இன்னைக்கு annamalai யை விட்டு அதே அதிமுகவை சேலஞ்ச் பண்ணுது ஃபீல்டில். இது நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு நிலையில அதிமுக இருக்கும்போது உதயநிதி இப்படி தான் சொல்லுவாரு, கரெக்டு தானே?
இல்லை, அவரே நேற்று முளையில இன்னைக்கு முளைச்ச ஒரு விஷக்காளான், அப்பா பையனை புகழ்றாரு, பையன் அப்பா புகழ்றாரு, இதெல்லாம் ஒரு வேடிக்கையான ஆட்சி அப்படின்னு தானே சொல்றாரு இபிஎஸ்.
அதாவது உதயநிதி எப்படிப்பட்டவர், அவர் என்ன வேலை செய்கிறார் அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வந்து எடப்பாடி சொல்றதுங்கிறது ரொம்ப அபத்தமானது. ஏன்னா எடப்பாடி எப்படிப்பட்டவர், அவர் எப்படி வந்திருக்காருங்கிறது ரொம்ப முக்கியமானது.
25 ஆண்டு கால திறமையின் அடிப்படையில் வந்தாங்க.
கரெக்டு. நீங்கள் வந்து சசிகலா அம்மையார் அந்த இடத்துக்கு வர முடியாமல் ஒரு நிலைமை ஆகும்போது அது இயற்கையாக நடக்கல. அது அதிமுகவில் மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து அந்த அம்மா ஓரங்கட்டப்படலை. அதிமுக முழுமையும் அந்த அம்மாவை ஏற்றுக்கிறாங்க.
இந்த அம்மா தான் தலைமை பொறுப்புக்கு வரணும்னு சொல்கிறாங்க. இவங்க வழியில் நாங்கள் வந்து அணிதிரள தயாராக இருக்கோம்னு சொல்லி தயாராகி அந்த அணிதிரட்சி நடந்துருச்சு. நடந்த பிறகு bjp யினுடைய அழுத்தத்தால் அந்த அம்மா வெளியேற்றப்படுறாங்க, சிறைக்கு போகிறாங்க. போகும்போது நம்பிக்கையாக உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போனாங்க. உங்கள் பின்னாடி தானாக திரண்டுச்சா இந்த அதிமுக? இந்த கேள்வி இருக்குல்ல. அப்படின்னா வந்து கூவத்தூரில் தானால திரண்டிருக்கணும். சசிகலா அம்மையார் தானே அதை திரட்டி உங்களுக்கு இந்த பதவியை மடை மாற்றி விட்டாங்க. தானா ஒட்டுமொத்தமாக திரண்டு உங்கள் கையில் வந்து சேரலைல்ல. அப்போ அந்த இடத்துல உங்களை ஆக்கியது யார்? அந்த அம்மையார். அதுக்கு நீங்கள் அந்த இடத்துலையே நன்றி விசுவாசத்தை வெளிப்படுத்தினீங்க, உங்களுடைய செயலின் மூலம் நன்றி காட்டினீங்க. அந்த அம்மா சிறைக்கு போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ளே அந்த காட்சியெல்லாம் எப்படி மாறுச்சு? அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு இந்த கட்சிக்கும் தொடர்பே இல்லைன்னு நீங்கள் அறிவிக்கிறீங்களே, இது வந்து எந்த வகையில் சரி? இன்னைக்கு வரைக்கும் வந்து அதில் உறுதியாக இருக்கீங்களே. அப்போ இப்படி அரசியலில் வந்து மாற்றி மாற்றி முடிவெடுத்து ஒவ்வொருத்தரையும் காலி பண்ணிட்டு அந்த இடத்த வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு கட்சி நடத்தக்கூடிய நீங்கள் மற்ற தலைவர்களை பார்த்து இந்த அடிப்படையில் விமர்சிப்பது என்பதை யாராலும் ஏற்க முடியாது. அப்போ அவர் வந்து விஷச்செடி அப்படின்னா நீங்கள் என்ன செடிங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்போ சசிகலா அம்மையார் உங்களை எப்படி பார்ப்பாங்க? விஷக்காலானா பார்ப்பாங்களா இல்லை நல்ல காலானா பார்ப்பாங்களா? இந்த கேள்வி இருக்குல்ல. அப்போ எடப்பாடிக்கு இன்னைக்கு என்னன்னா கட்சி தன் கீழே இருக்கணும், அது கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்ல. அதிமுகங்கிற அந்த பெரிய கட்சி செதஞ்சு நாலு கூறா பிரிஞ்சு அது எப்படியா போனாலும் பிரச்சனை இல்லை, அதில் ஒரு பார்ட்டாவது தன் கீழே ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். மற்ற யாரையும் அனுமதிக்க கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்கார். அதனால தன் தலைமையை காப்பாற்றுவதற்காகத்தான் bjp யோட அவர் முரண்படுறார். கொள்கை ரீதியாக முரண்படலை. bjp யோட அவருக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. அமித்ஷாவையோ மோடியவையோ அவர் எங்கேயுமே எதிர்த்து பேசலை. கொள்கை ரீதியாக எதுலையும் முரண்படலை. அவங்க கொண்டு வர்ற சட்டங்கள் திட்டங்களை எதிர்த்து அவர் எங்கேயும் களத்தில் நின்று போராடலை. bjp எதிர்ப்பு நிலைப்பாடு தான் என்னுடைய நிலைப்பாடுன்னு உறுதியாக அறிவிக்கலை. எந்த காலத்திலும் bjp யோட உறவில்லை அப்படின்னு அவரால் உறுதிப்பட சொல்ல முடியல. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில உள்ளவர் bjp எதிர்த்து எப்படி நிற்பார்? அதனால அவர் எப்போ வேணாலும் மாறலாம். அப்படி மாறி விடுவார் என்பதனால தான் அவர் கட்சிக்குள்ளேயே ஒரு உறுதி இல்லாத நிலைமை இருக்குது, கூட்டணியும் அவருக்கு திரளாமல் இருக்குது. அதனால விரக்தியில வந்து இந்த மாதிரி பேசுறாரு.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.